இங்கே நம்ம இதுல என்ன, நம்ம இதுல பேசுற மேடையில பேசுறவங்களுக்கு தெரியுது. ஆனா மேடை போட்டு கொடுத்தா அதுக்கு ராப்பால உழைச்சி சோறு விட்டாலும் அவன் யாருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. ஆனா எனக்கு தெரியும். நம்ம ஆதிப்பாட்டன் சிவன் பிறந்தது, பிறவாதது, இறந்தது, இரவாதது அனைத்தும் அறிவோம் யாம். அது மாதிரி அனைத்தும் அறிவோம் யாம். அதோட அதெல்லாம் தெரியாத ஆளா இருப்பேன்னா அந்த வேலையை என்கிட்ட ஒப்படைப்பாங்களா சொல்லுங்க. என்கிட்ட ஒப்படைப்பாரா? அவருக்கு தெரியும் என்னுடைய பிடிவாதத்தை பத்தி அவருக்கு தெரியும். யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதான் செய்வேன். ஆனா நல்லா தான் தோணும், நல்லா தான் தோணும். அது வரலாறுங்களும் நமக்கு வழி. நம் தலைவர் நம் கற்கிறார், இயற்கையின் நண்பன், வாழ்க்கையின் தத்துவ ஆசிரியன், வரலாறு என் வழிகாட்டுகிறார். அந்த வரலாறு எனக்கு வழிகாட்டுது. எனக்கு ஒன்றும் புதுசா அரசியல் கோட்பாடுலாம் வைக்க வேண்டியதில்லை. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். என் மூதாத துணிவுடைமை, தூங்காமை, கல்வி இவை மூன்றும் நீங்கா நிலநாடு இருக்கிறது. மணி நீரும் மண்ணும் மலையும் அடிநிலக்காடும் உடையதாருங்கிறார். எல்லாமே எழுதி வச்சுட்டாரு. அதன்படி அரசாட்சி செய்தாரே போதும், நாடு நல்லா இருந்து உருப்பட்டும். இவங்க திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு செலவு பாங்க, கோட்டம் கட்டுவாங்களே, இதை படிக்க மாட்டாங்க. அதனால வந்த பிரச்சனை தான் இவ்வளவு. நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்குன்னு அவர் பாடுறாரு. அவருக்கு ஏரியை தூத்துட்டு கோட்டத்தை கட்டிட்டு ஏரிக்கு பேர், ஏரியாவுக்கு பேர் என்னன்னா lake area, area lake area, ஏரி எங்கய்யா, அது எங்கேயோ போச்சியா. இது ஒரு பல கொடுமைகள் நமக்கு நிகழ்ந்திருக்கு. இது ஒரு கால கொடுமை, இது ஒரு கொடுமை. இங்கே கூடி அமர்ந்திருக்கிற என் என் இன பிள்ளைகளுக்கு சொல்வேன், என் தம்பி தங்கைகளுக்கு சொல்வேன், இத்தனை ஆயிரம் பேரும் நம் உயிர் தலைவரும் போராடினது எதுக்கு, உயிரை கொடுத்தது எதுக்கு? ஒரு கேள்வி நம்ம கேட்கிறோம். தமிழ் பேரின மக்கள் உலகில் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களைப் போல உரிமை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்பதற்கு தான்.